Surya சக்கரவர்த்தி இந்தியாவின் முன்னணி தொழிலதிபர் குடும்பத்தைச் சேர்ந்த மிக அதிகாரமிக்க அடையாளம். அவர் அந்த பரம்பரையின் வாரிசாக இருக்கலாம். ஆனால் அங்கு சக்கரவர்த்தியாக திகழ்ந்தாலும் இங்கு அவனது மௌனமும் அவன் அனுபவிக்கும் தவிப்பை வார்த்தைகளின்றி உரக்கச் சொல்கின்றன. ஒரு மில்லினியர் குடும்பத்தின் மருமகனாக இருந்தும் அவனது நிலைமை எவ்வளவு மோசமாக இருக்கிறது என்றால் அந்த வீட்டு வேலைக்காரர்கள் கூட அவனை கிண்டல் செய்கிறார்கள்.
உங்களுக்கு கொஞ்சம் காசு வேணும்னா என்கிட்ட சொல்லுங்க. உங்களை பார்க்கவே பரிதாபமா இருக்கு.
சூர்யாவை போன்ற கோடீஸ்வர குடும்பத்து மருமகன்கள் விலையுயர்ந்த கார்களில் சாலைகளில் வலம் வரலாம். சூர்யாவின் வாழ்க்கையில் மூன்று விஷயங்கள் மட்டுமே மாறாமல் இருந்தன. ஒன்று, அவமானம். இரண்டாவது, மிகப்பெரிய அவமானம். மூன்றாவது, அவன் மீது வீசப்படும் கொடூரமான கேலி. ஒரு ஆடம்பரமான ஹோட்டலில் யாரோ ஒருவர் தன் மனைவிக்கு உணவு ஊட்டி விடுவதை பார்க்கும்போது சூர்யா தனக்குள் இப்படி சொல்லிக் கொள்வான். ஒரு நாள் வரும், அப்ப நான் ஒரு விலை உயர்ந்த சூட் போட்டுட்டு ஏதோ ஒரு பெரிய ஹோட்டல்ல என் மனைவி பிரீத்தி என் மார்போட சாஞ்சு ரொமான்டிக்கா டூயட் பாடிட்டு இருக்கும்போது அவளுக்கு நான் ஆசையா சாப்பாடு ஊட்டி விடுவேன். ஒரு கேண்டில் லைட் டின்னர்ல நாங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுவோம். அந்த ரொமான்டிக் டான்ஸை பார்த்து அங்க இருக்கிற அத்தனை பணக்காரங்களும் பொறாமப்பட போறாங்க. இவ்வளவு சீக்கிரமா பிரீத்தியோட பர்த்டே விஷ். சூர்யா திடுக்கிட்டு எழுந்து போனை எடுத்து பார்த்தபோது அது சந்தியாவின் அழைப்பு. அதுவரை சூர்யா கண்ட அழகான கனவுகள் அனைத்தும் கலைந்து போயின. சந்தியா சூர்யாவின் மனைவி பிரீத்தியின் கசன். சூர்யாவை எப்போதும் கேவலப்படுத்துவதே அவளது வேலை. சூர்யா எரிச்சலுடன் மொபைலை பார்த்தான். பிறகு ஏதோ யோசித்துவிட்டு போனை எடுத்தான்.
என்ன என் செல்ல மாமா, போனை எடுக்க மாட்டீங்களோ?
நான் இங்க
மத்ததெல்லாம் விடுங்க, ஒரு வேலை இருக்கு. மலர் ஜுவல்லர்ஸ்ல ஒரு நெக்லஸ் இருக்கு. ஓனர் கிட்ட சொல்லிட்டேன். அங்க போய் அந்த நெக்லஸ வாங்கிட்டு நேரா என் வீட்டுக்கு வந்துருங்க.
சந்தியா, நான் இப்ப பேங்குக்கு போகணும்.
பேங்குக்கு போறேங்கிற உங்களோட ஆட்டிடியூட் எல்லாம் வேற யார்கிட்டயாவது வச்சுக்கோங்க. எப்படியும் நாங்க சாப்பிட்டு போடுற மிச்சத்துல தானே நீங்க வாழ்றீங்க. அதனால சொன்ன வேலைய மட்டும் செய்யுங்க. நெக்லஸ் கூடவே ஓனர் உங்ககிட்ட 1 லட்சம் தருவாரு. அதையும் வாங்கிட்டு என் வீட்டுக்கு வந்துருங்க. ஒரு ரூபா கூட குறையக்கூடாது, புரிஞ்சுதா?
சந்தியா, நான் இது வரைக்கும் எதையும் திருடினதில்ல. என் மேல அவ்வளவு டவுட் இருந்தா ஒரு வேலைக்காரனை அனுப்பி வாங்கிக்க வேண்டியதானே?
என்னை எதிர்த்து பேசலாம் உங்களுக்கு ரைட்ஸ் இல்ல. இப்படி பேசிட்டு இருந்தா அப்புறம் எப்படி வேலை நடக்கும்? ஒரு மணி நேரத்துக்குள்ள நெக்லஸ் அப்புறம் பணத்தோட என் வீட்டுக்கு வந்துடணும். நான் மறுபடியும் சொல்றேன், 1 லட்சம் ரூபாயில ஒரு ரூபாய் கூட குறையக்கூடாது. பாய். அட, ஹேர் ட்ரெஸ்ஸரை வர சொல்லு. Hair dresser.
சூர்யா வேகமாக குளித்து முடித்துவிட்டு தன் அலமாரியை நோக்கி விரைந்தான். அங்கிருந்த 2 ஜோடி பழைய துணிகளில் எது சுத்தமாக இருக்கிறதோ அதை அணிந்து கொள்வதற்காக எடுத்தான். தயாராகிவிட்டு அவன் வெளியே வந்தபோது அவனுக்கு முன்னால் அவனது மாமியார் வனிதா அமர்ந்திருந்தாள். அவள் தன் தோழிகளுடன் பார்ட்டியில் பிஸியாக இருந்தாள். அப்போது வனிதாவின் தோழிகளில் ஒருத்தி தன் செருப்பை பார்த்துவிட்டு இப்படி சொன்னாள்.
வனிதா, இத பாரேன். நான் இங்க வரும்போது என் செருப்போட ஸ்டாப் பிஞ்சு போச்சு. இப்ப நான் எப்படி வீட்டுக்கு போவேன்?
இதுக்காக எதுக்கு கவலைப்படுற? நீ பார்ட்டியை என்ஜாய் பண்ணு. நான் வேலைக்காரன் கிட்ட சொல்லி இத சரி பண்ண சொல்றேன்.
இல்ல இல்ல, எனக்கு வேலைக்காரங்கள நம்பி பழக்கம் இல்ல. என் செருப்பு ரொம்ப காஸ்ட்லியானது. ஒரு தடவை பிஞ்சு போயிட்டா நான் அத திரும்ப போட மாட்டேன். ஆனா என்ன பண்றது, நான் வீட்டுக்கு போகணுமே.
சூர்யா சரியாக அந்த பக்கமாக போய்க் கொண்டிருந்தான். அப்போது வனிதாவின் கண்கள் அவன் மீது விழுந்தன.
Don't worry, இவன் வேலைக்காரன் கிடையாது. ஆனா வேலைக்காரனை விட கொஞ்சம் மேலதான். இவன் உன் வேலைய முடிச்சு தருவான். சூர்யா, இங்க பாரு, இந்த செருப்பை எடுத்துட்டு போய் தெச்சு எடுத்துட்டு வா.
அப்போது வனிதாவின் தோழி,
வனிதா, ஒரு மருமகனை போய் இப்படி செருப்பு தைக்க சொல்றது எனக்கு சரியா தெரியல.
ஏன் இவ்ளோ டென்ஷன் ஆகுற? இவனுக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறதுனா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க, இவன் செஞ்சு கொடுப்பான். மருமகனா இருந்தா என்ன, ஒரு செருப்பு கூட தைச்சிட்டு வரமாட்டானா? தண்டமா வீட்ல உட்காந்துட்டு இருந்தா இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும்.
இந்த வார்த்தைகள் சூர்யாவின் மனதை நேரடியாக தாக்கின. ஆனால் இது போன்ற அவமானங்களை கேட்டு கேட்டு அவனுக்கு இப்போது பழகி போய்விட்டது. இன்று அவனது பிறந்தநாள் என்பது அவனுக்கு மட்டுமே நினைவிருந்தது. மற்ற எவருக்கும் அது ஒரு பொருட்டாகவே இல்லை. சந்தியா ஒரு முக்கியமான வேலை சொல்லியிருக்கா.
என்கிட்ட எதிர்த்து பேசாம கொடுத்த வேலையை மட்டும் ஒழுங்கா செய். மருமகனா இருந்தா மருமக மாதிரி நடந்துக்கணும். பிச்சைக்கார மாதிரி இருந்தா பிரீத்தி என்ன பாவம் பண்ணாலோ உன்ன மாதிரி ஒரு உதவாக்கர புருஷனா வந்து வாச்சிருக்கான்.
இப்போது வனிதாவின் தோழி அந்த பிஞ்சு போன செருப்பு வாரை காட்டி
இத ஒழுங்கா தைக்கணும். ஒரு நல்ல காஸ்ட்லி ஷாப்ல கொடுத்து சரி பண்ணு. சொன்னது புரிஞ்சுதா?
என்று சொல்லி விருப்பமில்லாத சூர்யாவின் கையில் வலுக்கட்டாயமாக அந்த செருப்பை திணித்தாள். தனக்கு அந்த வேலை பிடிக்கவில்லை என்றாலும் செய்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தான் சூர்யா. அப்போது அவனது மொபைலில் மனைவி பிரீத்தியிடமிருந்து ஒரு மெசேஜ் வந்தது. அந்த மெசேஜை பார்த்த அடுத்த நொடி சூர்யாவின் முகத்தில் ஒரு புன்னகை அரும்பியது. அன்றைய நாள் முழுவதும் அவன் அனுபவித்த அத்தனை வலியும் அந்த ஒரு மெசேஜில் காணாமல் போனது போலிருந்தது. இன்றுதான் முதல் முறையாக சூர்யாவை அலுவலகத்திற்கு வரச் சொல்லியிருந்தாள். சூர்யாவின் வாழ்க்கையே அவள்தான். அவளது முகத்தை பார்க்காமல் அவனுக்கு அமைதி கிடைக்காது. பிரீத்தியின் ஒவ்வொரு நொடி மகிழ்ச்சிக்காகவும் தன்னை ஒரு மில்லியன் முறை தியாகம் செய்ய அவன் எப்போதும் தயாராக இருந்தான். அலுவலகம் செல்லும் வழியில் சூர்யா ஒரு பூக்கடையை பார்த்தான்.
தன் பர்ஸை திறந்து பார்த்தபோது அதில் ஒரே ஒரு 500 ரூபாய் நோட்டு மட்டுமே இருந்தது. அந்த பணத்தை பார்த்தபோது அவனுக்கு சந்தியா கொடுத்த வேலையும் மாமியார் கொடுத்த செருப்பு வேலையும் நினைவுக்கு வந்தது. அவன் அந்த செருப்புகளை ஒரு முறை பார்த்தான். என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டிஸ் அண்ட் மாமியாரே, உங்க எல்லார் மேலேயும் எப்பவும் எனக்கு மரியாதை இருக்கு. ஆனா எனக்கு பிரீத்தியை விட முக்கியமானது இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. என்ன, வீட்டுக்கு போனா கச்சேரி இருக்கு. ஆனால் இந்த 500 ரூபாயில் பிரீத்திக்காக ஒரு அழகான பூங்கொத்தை வாங்கினான். இன்றுதான் முதல் முறையாக கன்ஸ்ட்ரக்ஷன் அலுவலகத்திற்கு அவன் சென்று கொண்டிருந்தான். அங்கே தனக்கு ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பு கிடைக்கும் என்று நினைத்து அவன் மனதிற்குள் மிகுந்த மகிழ்ச்சியில் இருந்தான். ஆனால் அதே சமயம் எதிர்பாராத விதமாக எதிரே வந்த ஒரு நபர் மீது அவன் மோதிவிட்டான். அவன் பெயர் தேவா.
You idiot! கண்ணு தெரியலையா? உன்னையெல்லாம் யார் உள்ள விட்டது? இந்த ஆபீஸுக்குள்ள நிக்க கூட உனக்கு தகுதி இல்ல. ஆனா இது உன் அத்தை வீட்டு சொத்து மாதிரி ஆட்டம் போடுற. யாருடா நீ?
தேவா அவனை மேலிருந்து கீழ்வரை பார்த்தான். சூர்யா அணிந்திருந்த பழைய துணிகளை பார்த்துவிட்டு அவன் ஒரு ஆபீஸ் பாய் என்று தவறாக நினைத்துக் கொண்டான். தேவா கீழே கிடந்த அந்த பூங்கொத்தை பார்த்துவிட்டு சூர்யா கண் முன்னாலேயே அதை தன் காலால் மிதித்து துவம்சம் செய்துவிட்டு வெளியே சென்றான். சூர்யா தலைகுனிந்தபடி அந்த சிதைந்த பூக்களை பார்த்து வருத்தப்பட்டான். இதையெல்லாம் உள்ளே இருந்து பிரீத்தி கவனித்துக் கொண்டிருந்தாள். சூர்யாவின் பார்வை பிரீத்தி மீது விழுந்ததும் அவன் ஒரு நிமிடம் ஸ்தம்பித்து போனான். உற்சாகத்துடன் அவளது கேபினுக்குள் நுழைந்தான். அவன் பிரீத்தி அருகே சென்று, பிரீத்தி, நடந்ததையெல்லாம் விட்டுடு. எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீ ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுற? ஏதோ தெரியாம நடந்துடுச்சு. பிரீத்தி கோபத்தில் கொந்தளித்தாள்.
என்கிட்ட இருந்து தள்ளி போ, என் முன்னாடியே நிக்காத. ஏன் என் வாழ்க்கையை விட்டு நீ போக மாட்டேங்கிற? என் வாழ்க்கையை நரகமாக்கிட்ட சூர்யா.
பிரீத்தி இப்படி பேசுவதைக் கேட்டு சூர்யா அதிர்ச்சியில் உறைந்து போனான். வாயடைத்து போய் அவளையே பார்த்துக் கொண்டிருந்தான்.
தெரியல, நான் எந்த ஜென்மத்துல பண்ண பாவத்துக்கு இந்த தண்டனை அனுபவிக்கிறேன்னு தெரியல. உனக்கு என்னதான் வேணும்? அப்பா நம்ம ரெண்டு பேரையும் கட்டாயப்படுத்தி தான் அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சாரு. நீ எனக்கு தகுதியானவனே கிடையாது. இன்னைக்கும் உன்னை நான் என் புருஷனை வெளியில சொல்லிக்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு. இன்னைக்கு டிரைவர் வரலன்னு தான் உன்னை ஹெல்ப்புக்கு கூப்பிட்டேன். ஆனா என்ன பண்றது, என் புருஷனுக்கு இந்த ஒரு சின்ன வேலையை கூட செய்ய தகுதி இல்லைன்னு எனக்கு அப்ப தெரியல. நீங்க வந்ததால என் பழைய கிளைண்ட் மிஸ்டர் தேவாவை நான் பகச்சுக்கிட்டேன். இப்ப என் வேலை எப்படி நடக்கும்?
பிரீத்தி மீண்டும் தொடர்ந்தாள்.
எங்க போனாலும் சரி, எனக்கு அவமானத்தை மட்டும்தான் தர, வேற எதையுமே தரமாட்டேன். நீ எல்லாம் ஒரு பிச்சைக்காரனா வாழதான் தகுதியானவன்.
இப்படி கோபமாக கூறிவிட்டு பிரீத்தி கேபினை விட்டு வெளியே வந்தாள்.
அங்கே தரையில் சிதறி கிடந்த அந்த பூங்கொத்தை பார்த்தாள்.
என்ன அதெல்லாம்? என்ன குப்பையை இங்க பரப்பி வச்சிருக்கீங்க? டஸ்ட்பின்ல போடுங்க.
பிரீத்தி அந்த பூக்களை தன் காலால் மிதித்துவிட்டு கோபமாக நடந்து சென்றாள். வெளியே தேவா தன் காரில் அவளுக்காக காத்துக் கொண்டிருந்தான். சூர்யாவின் கண் முன்னாலேயே பிரீத்தி தேவாவின் காரில் ஏறி பிசினஸ் விஷயமாக அங்கிருந்து கிளம்பிச் சென்றாள். அடுத்த நிமிடம் ஒரு கருப்பு நிற சொகுசு கார் பிரீத்திக்கு முன்னால் வந்து நின்றது. அதிலிருந்து ஒரு நடுத்தர வயது நபர் இறங்கினார். அவரை அங்கே சூர்யா துளியும் எதிர்பார்க்கவில்லை. அந்த நபர் சூர்யாவின் அருகில் வந்து பணிவுடன் பேசினார்.
யங் மாஸ்டர், ஏசியாவிலேயே மிகப்பெரிய நிறுவனமான RSP குரூப்ஸோட கோடிக்கணக்கான பிசினஸ் சாம்ராஜ்யம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க வந்து பொறுப்பேத்துக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு.
அந்த நபரை பார்த்ததும் சூர்யாவின் முகம் கோபத்தால் சிவந்தது. மிஸ்டர் வாசுதேவன், நீங்க இங்க என்ன பண்றீங்க?
யங் மாஸ்டர், உங்களை கூட்டிட்டு போகத்தான் நான் வந்திருக்கேன். பாருங்க, உங்ககிட்ட விவாதம் பண்ண எனக்கு தகுதி இல்ல. நான் உங்க அப்பாவோட ஒரு விசுவாசமான வேலைக்காரன் தான். அவர் ஒன்னு சொன்னா அந்த வேலையை நான் செஞ்சாகணும்.
நேரா விஷயத்துக்கு வரீங்களா? எனக்கு சுத்தி வளைச்சு பேசுறது பிடிக்காது.
நேரடியா விஷயத்துக்கு வரேன். உங்க அப்பா சக்கரவர்த்தி நீங்க வந்து இந்த சாம்ராஜ்யத்தை பொறுப்பேத்துக்கணும்னு விரும்புறாரு. ஏசியாவோட மிகப்பெரிய பிசினஸ் எம்பையரை உங்ககிட்ட ஒப்படைக்க தயாரா இருக்காரு.
அவர் சொன்னா நான் உடனே சம்மதிச்சிடுவேன் நினைச்சீங்களா? நான் தான் தத்து பையனாச்சு. ஆனா எனக்கு இதெல்லாம் எதுக்கு தரணும்னு நினைக்கிறாரு? அன்னைக்கு அம்மா உடம்பு முடியாம உயிருக்கு போராடிட்டு இருந்தப்ப உதவி கேட்டு நான் அவர்கிட்ட போனேன். அப்ப அவர் ஒரு பிசினஸ் மீட்டிங்ல பிஸியா இருந்தார். அன்னைக்கு அவர் காட்டின அந்த அலட்சியத்தால இன்னைக்கு அம்மா இந்த உலகத்துல இல்ல. இதுக்காக அவரை நான் என்னைக்குமே மன்னிக்க மாட்டேன். நீங்க இப்ப இங்கிருந்து கிளம்புறதா நல்லது. சூர்யா சொன்னதை கேட்டு வாசுதேவன் ஒரு பெருமூச்சு விட்டார்.
யங் மாஸ்டர், உங்க அப்பா எவ்வளவு பிடிவாதக்காரன்னு உங்களுக்கு தெரியும். உங்களை திரும்ப கூட்டிட்டு வர அவர் எந்த எல்லைக்கும் போவாரு. எந்த எல்லைக்கும். அவர் முன்னாடி யாருக்கும் எந்த அந்தஸ்தும் கிடையாது. அவர் நினைச்சா எப்ப வேணாலும் எதை வேணாலும் ஒரு நொடியில செஞ்சு முடிச்சிருவாரு. அப்புறம் நடந்ததெல்லாம் மறந்துருங்க. RSP குரூப்ஸ நீங்க டேக் ஓவர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுக்க RSP group தயாரா இருக்கு. முடிவு உங்க கையில.
சூர்யா தனது கடைசி முடிவை சொல்கிறான். இங்கிருந்து கிளம்புங்க வாசுதேவன் அங்கிள். அவர்கிட்ட போய் சொல்லுங்க, எனக்கு அவர் சொத்து மேல துளியும் ஆர்வம் இல்ல. எந்த பணத்தாலையும் என் அம்மாவை திரும்ப கொண்டு வர முடியாது. அப்புறம் நான் ஆர்எஸ்பி குடும்பத்தை சேர்ந்தவனு தப்பி தவறி கூட யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது. ஆர்எஸ்பி குரூப்போட ஓனர் மிஸ்டர் சக்கரவர்த்தியோட பையன் நான்ற விஷயம் வெளியே வரக்கூடாது. கிளம்புங்க. சூர்யா அங்கிருந்து செல்வதையே வாசுதேவன் பார்த்துக் கொண்டிருந்தார். பிறகு தன் மொபைலை எடுத்து சக்கரவர்த்தி எண்ணிற்கு அழைத்தார். சக்கரவர்த்தியின் கணீர் என்ற குரல் கேட்டது.
எனக்கு அவன் எப்படியாவது வேணும். அதுக்காக நீ எந்த வழியை வேணும்னாலும் பயன்படுத்திக்கோ. சூர்யா என் முன்னாடி வந்து. யங் மாஸ்டர், நீங்க வந்தே ஆகணும்.
இங்கு சிறிது நேரத்தில் சூர்யா தன் வீட்டிற்கு வந்து சேர்ந்தான். பார்க்கிங்கில் நின்று பார்த்தபோது நேரம் மாலை 7 மணி ஆகியிருந்தது. அவன் சுற்றிலும் பார்த்து கொண்டே நின்றான். திடீரென்று சூர்யாவின் மொபைல் போன் ஒலிக்கத் தொடங்கியது. திரையில் பார்த்தபோது அது மாமியார் வனிதாவின் அழைப்பு. அவன் அழைப்பை ஏற்றதும்,
உன்னால இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி எனக்கு எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா? உன் போன் ஏன் இவ்ளோ நேரமா ரீச் ஆகல? நான் இப்பதான் வீட்டுக்கு வந்தேன். அப்புறம் சொல்லு, உன்னோட போன் ஏன் ரீச் ஆகல?
அத்த, நான் பிரீத்தியை கூட்டிட்டு வரத்தான் போனேன்.
அவகிட்ட போனை கொடு, நான் இப்பவே பேசணும்.
இல்லத்த, பிரீத்தி என் கூட வரல.
இப்பதானே அவளை கூட்டிட்டு வர போனதா சொன்ன?
ஆமா, ஆனா அவ ஒரு கிளைண்ட் கூட. சூர்யா சொன்னதை கேட்டு வனிதா இன்னும் ஆவேசமாக சத்தம் போட்டாள்.
நைட்டு இவ்ளோ நேரம் ஆகுது, அவ கிளைண்ட் கூட போயிட்டான்னு கூலா சொல்ற. நீ கண்டிப்பா ஏதோ தப்பு பண்ணிருப்ப, அதான் அவ உன் கூட வரல. உன்னால ஒரு நல்ல மருமகனா இருக்க முடியல, அட்லீஸ்ட் ஒரு நல்ல புருஷனாவாவது இரு. உனக்கு இன்னும் 1 மணி நேரம் டைம் தரேன். பிரீத்திய தேடி கண்டுபிடிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தே ஆகணும்.
சூர்யா பதற்றத்துடன் பிரீத்தியின் எண்ணிற்கு அழைத்தான். ஆனால் அது தொடர்பு எல்லைக்கு வெளியே இருந்தது. இப்போது அவனுக்கு பயம் அதிகரிக்கத் தொடங்கியது. Come on Preethi, pick up the phone. அவன் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தான். ஆனால் பிரீத்தியின் போன் ரீச் ஆகவே இல்லை. சூர்யாவுக்கு இப்போது கவலை கலந்த பயம் தொற்றிக் கொண்டது. சூர்யாவுக்கு தேவாவை பற்றி எதுவும் தெரியாது. ஆனால் தேவா தன்னுடைய பழைய கிளைண்ட் என்றும் அவனுக்கு ஒரு நைட் கிளப் இருக்கிறது என்று பிரீத்தி பலமுறை சொன்னதை சூர்யா கேட்டிருக்கிறான். சூர்யா அந்த கிளப்பிற்குள் நுழைந்தான். உள்ளே டிஜே இசை மிக சத்தமாக ஒலித்துக் கொண்டிருந்தது. சூர்யா எல்லா பக்கமும் தேடினான். ஆனால் பிரீத்தி எங்குமே இல்லை.
நீ எப்படிங்க உள்ள வர உனக்கு எவ்வளவு தைரியம்?
மிஸ்டர் தேவா, நான் பிரீத்தியோட புருஷன். எனக்கு வர்ற கோபத்துக்கு இப்பவே உன்னை கொன்னு போடணும் போல இருக்கு. ஆனா என்னால இப்ப அது முடியாது. ஏன்னா பிரீத்தி உன் மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கா. உன்னை என்ன பண்ணணும்னு இனிமே பிரீத்தியே முடிவு பண்ணுவா. அவுட்!
நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா தூங்குறது உனக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு நைட் நீ இந்த ரூம்ல தான் தூங்கி ஆகணும். நீ இருக்கிற நிலைமையில தனியா விட்டுட்டு போக எனக்கு மனசு வரல பிரீத்தி.
எவ்ளோ தைரியம் இருந்தா என்ன உன் கூட தூங்க வச்சிருப்ப. நான் எப்படி இங்க வந்தேன்? நான் எப்படி இங்க வந்தேன்? ஒரு நிமிஷம் நில்லு. என்னோட ரூம் தனி ரூம்னு உனக்கு தெரியும்ல? அப்புறம் எப்படி இந்த பெட்ல என்ன படுக்க வைக்க உனக்கு தைரியம் எங்கிருந்து வந்தது?
பிரீத்தி,
ஏன் இப்படி பண்ண? ஏன்?
பிரீத்தி, நேத்து நைட் நீ ஃபுல் போதையில இருந்த. அந்த தேவா கிட்ட இருந்து உன்னை காப்பாத்தி நான் தான் இங்க கூட்டிட்டு வந்தேன். உன்னை அந்த நிலைமையில அங்க தனியா விட்டுட்டு வர்றது எனக்கு சரின்னு படல. சூர்யா சொன்னதை கேட்டதும் பிரீத்திக்கு மெல்ல மெல்ல கடந்த இரவு நடந்தவை நினைவுக்கு வந்தன. தேவா அவளது ட்ரிங்கில் மயக்க மருந்து கலந்து அவளை ஏமாற்ற முயன்றது அவளுக்கு புரிந்தது.
நேத்து என்ன நடந்ததுன்னு எனக்கு ஞாபகம் இருக்கு. ஆனா இத காரணமா வச்சுக்கிட்டு நீ என்கிட்ட நெருங்கி வரலான்னு நினைச்சா அது இப்பவே உன் மனசுல இருந்து தூக்கி போடு. உன்னால நேத்து நான் எவ்வளவு முக்கியமான வேலைய மறந்தேன் தெரியுமா? அந்த தேவாவை சும்மா விடக்கூடாது. அவன் இவ்ளோ மோசமானவன்னு நான் நினைச்சு கூட பாக்கல.
Let me just.
கோபத்துடன் லேப்டாப்பை திறந்து மெயில்களை பிரீத்தி செக் செய்யும் போது புதிதாக வந்திருந்த மெயிலை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்து போனாள். அதிர்ச்சியுடன் அதனை படித்துவிட்டு சொன்னாள்.
இது எப்படி சாத்தியம்? அந்த ஆபீசர் என்னோட ட்ரீம் ப்ராஜெக்ட்ட ரிஜெக்ட் பண்ணிட்டாரே.
அந்த நேரம் பார்த்து பிரீத்தியின் மொபைல் போன் ஒலித்தது. அந்த ஸ்கிரீனில் பிரீத்தி தாத்தா முத்துவின் கால் வந்தது. அவர்தான் ரவிக்குமார் நிறுவனத்தின் தலைவர். பிசினஸ் விஷயத்தில் முக்கிய முடிவுகளை அவர்தான் எடுப்பார். போன் ஒலித்தபோது பிரீத்தி அதை ஒருவித பயத்துடன் தான் பார்த்தாள். அந்த திரையை பார்த்த அடுத்த நொடி அவளது உலகமே இடிந்து விழுந்தது போன்ற உணர்வு ஏற்பட்டது. பிசினஸ் முடிவெடுப்பதில் தாத்தா எந்த சமரசமும் செய்து கொள்ள மாட்டார். பிரீத்தி மேலும் கம்பெனியை வழிநடத்திச் செல்வாளா? பிரீத்தியின் ட்ரீம் ப்ராஜெக்ட் கிடைக்க சூர்யா ஏதேனும் உதவி செய்வானா? தெரிந்து கொள்ள pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்து The Boss தொடரை தொடர்ந்து கேளுங்கள்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.